Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். Ezekiel chapter thirty six verse nine. இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். அல்லேலூயா. ஒரு விவசாயியுடைய பார்வையில் அவருடைய நிலம் நன்கு விளைய வைக்க வேண்டும் என்றால் இரவும் பகலும் அதை குறித்துதான எண்ணம் அவருக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த நிலத்தை முதலாவது பண்படுத்துவார். அந்த நிலம் அவ்வளோ அவசியமாக இருக்கிறது என்று சொல்வார்கள். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. இப்போ திருவண்ணாமலை இருக்க சர்ச்சில் அந்த இடத்துல எதை போட்டாலும் வராது என்று சொல்வார்கள். அந்த இடத்துல தான் இவ்வளோ பெரிய ஒரு செழிப்பான ஒரு ஆசிரியத்தை கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறார். நிறைய பேருக்கு தெரியவில்லை. ஒரு சாதாரண நிலம் பரலோகத்தில் போய் ஆண்டவர் நல்லவர் வல்லவர் என்று துதித்து பாடுவதில்லை. அந்த நிலத்தினால் உருவாக்கப்பட்ட இந்த மண்ணுக்கு அவ்வளோ பெரிய மதிப்பை வைத்திருக்கிறார். அந்த மண் அல்ல, அவருடைய நாமத்தை சொல்லுகிற மண்ணாகிய மனிதன்தான். இந்த மனிதன் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்வதாக அவருடைய பார்வைக்கு நேராக இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு தம்முடைய சீஷர்களை கண்ணோக்கி பார்க்கும்போது முதலாவது இரவு முழுக்க ஜெபித்தார். அதுக்கு பின்பு தம்முடைய சீஷர்களை வரவழைத்து அவர்களுக்கு அப்போஸ்தலர் என்று பெயரிட்டார். அவர்களுக்கு வேண்டிய அபிஷேகத்தையும் கிருபைகளையும் வரங்களையும் வல்லமைகளையும் கர்த்தர் கொடுத்தார். பிதாவின் சித்தத்தை செய்வதற்காக அவர்களை அனுப்பி வைத்தார். கூடவே இருந்து சில விஷயங்களை கற்றுக் கொடுத்தார். எனக்கு பிரியமானவர்களே, இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள் என்று சொல்கிறாரே, எதற்காக? கர்த்தருடைய நாமத்திற்காக சொல்லுகிறேன். நிறைய விஷயங்களில் நான் ஆண்டவருடைய நாமத்திற்காக பல கஷ்டங்கள் அனுபவித்தது உண்டு. துன்பங்கள், துயரங்கள், தொல்லைகள், வேதனைகள், பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள், ஏறக்குறைய எல்லாவற்றிலையுமே நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கிறார். சில விஷயங்களை என்னால் முடியாது என்று சொன்னால் நான் அடிவாங்கி கற்றுக்கொண்டதும் உண்டு. எனக்கு பிரியமானவர்களே, ஒரு டீச்சரை போல் அவர் இருந்திருக்கிறார். ஒரு நல்ல டீச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்டை எப்படியாப்பட்ட ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் அந்த ஸ்டூடெண்ட்டை நல்வழிப்படுத்தி அவர்களுடைய மனநிலையை அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு திணிப்பது தான். அதே போல் உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளியான கர்த்தர் ஒரு மனுஷனுக்குள் கடந்து வரும்போது அந்த மனுஷனுக்குள்ளே இருக்கிறதான இருளான ஆதிக்கங்கள், இருளான எண்ணங்கள், இருளான சிந்தனைகள் எல்லாம் விலகி பரலோகத்தின் பொக்கிஷமாகிய சகல ஆசீர்வாதங்களும் அந்த மனுஷங்களை கொண்டு வருவதற்கு ஏசப்பா தன்னுடைய ரத்தத்தையே கொடுத்தார்.
அந்த ரத்தம் யாருக்கெல்லாம் ஓடுகிறதோ, இயேசுவின் ரத்தம் யாருக்கெல்லாம் ஓடுகிறதோ அவங்களுக்குள்ள தான் பரிசுத்தாவியானவர் வருவார். அந்த பரிசுத்தாவியானவர் வந்த பின்பு இயேசப்பா இந்த பூமியில செய்த வேலைகளை அந்த மனுஷன் மூலமாக செய்து முடிக்க ஆவியானவர் துணை தருவார், பலன் தருவார். எனக்கு பிரியமானவர்களே, உங்களை கண்ணோக்குவேன் என்று கர்த்தர் ஏன் சொல்ல வேண்டும்? நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள் என்று ஏன் சொல்ல வேண்டும்? இன்னைக்கு நாம் சரியில்லாமல் ஒரு விதையும் அதில் போட முடியாது. எப்படி ஒரு நிலத்தை உழுது அந்த நிலத்தை பண்படுத்தி அதுக்கு வேண்டிய உரங்களை போட்டு, தழைகளை போட்டு, இலைகளை போட்டு என்னெல்லாம் போடணுமோ அதுக்கப்புறம் அந்த என்ன விதைக்க போடுகிறோமோ அந்த விதைக்குரிய சுபாவத்துக்கு அந்த மண்ணை மாற்றி, மண்ணின் தரத்தை மாற்றி, அதுக்கு வேண்டிய தண்ணீரை நிரப்பி. எனக்கு பிரியமானவர்களே, ஒரு நிலத்தில் மூன்று மாதமோ ஆறு மாதமோ அதுக்கப்புறம் அதோட பலனை பார்க்கக்கூடிய ஒரு நிலத்துடைய ஆசீர்வாதங்களே இந்த அளவுக்கு இருக்குது என்று சொன்னால், வானத்தை பூமி உண்டாக்கினவருடைய ஆசீர்வாதங்கள் மனுஷர்களுடைய இருதயத்திலிருந்து அவருடைய வாழ்க்கையில் வளமாய் கடந்து வருவதற்கு தன்னுடைய பிள்ளையாகிய இயேசுவை இந்த பூமியில் அனுப்பி வைத்து அவரை பண்படுத்தப்பட்டு உழப்பட்டு நிலம் போல அவருடைய சரீரம் ஆனதே எதற்காக? நாம் அவருடைய அச்சடுகளாக, அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக மாற வேண்டும், மற்றவர்களையும் அவருடைய அன்புக்குள்ளே மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான். எனக்கு பிரியமானவர்களே, விதைக்கப்படுவது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏற்கனவே இயேசப்பா நமக்காக வசனத்தை சொல்லிவிட்டார். வானம் ஒழிந்து போகும், பூமி ஒழிந்து போகும், என் வார்த்தைகளை ஒழிந்து போவதில்லை என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஜெப ஆசீர்வாதங்கள் நமக்குள் அவசியம் தேவை. அப்போது விண்ணப்பத்தின் ஆசீர்வாதங்கள் நமக்குள்ள தேவை. அப்போது கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக, ஆண்டோடைய அன்புக்காக இயங்குகிற பிள்ளையாக, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து அதன் பாதையில் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நாம் ஆஸ்வதிக்கப்படுவோம். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்றார், நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். ஒரு சாதாரண மனுஷன் ஒரு இடத்துல கண்ணோக்கி பார்த்தாலே எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் வரும். ஆனால் ஆண்டவரே கண்ணோக்கி பார்த்தானா நம்முடைய வாழ்க்கை எவ்வளோ ஒரு செழிப்பாக இருக்கும். நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள் ஏன் சொல்லுகிறார்? சாதாரணமாக இல்லை, நாம் ஆசீர்வாதமாக இருப்பதற்காக கர்த்தர் நல்ல தெரிந்து வைத்திருக்கிறார். நீங்கள் ஆஸ்வதிக்கப்படுவீர்கள். நீங்கள் சகல காரியங்களிலும் ஆஸ்வதிக்கப்படுவீர்கள். ஆமாம், மனுஷர்கள் மேலேயும் ஆசீர்வாதம் உண்டாகும், மிருகங்கள் மேலே ஆசீர்வாதம் உண்டாகும், நிலத்தின் கனிகள் மேலே ஆசீர்வாதம் உண்டாகும், பிஸ்னஸில் ஆசீர்வாதம் உண்டாகும். ஏன்னா அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். அவர் கண்ணோக்கி பார்த்தால் நிச்சயமாக வேறு விதமான ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் அவர் நிமித்தமாக கடந்து வரும். ஜெபிக்கலாமா? இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். ஆண்டவரே, இந்த ஜீவ வார்த்தை மூலமாக நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்கு ஸ்தோத்திரம். பெரிய கண் செய்யும் சம உண்டாகட்டும். இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளும் ஆண்டவர் ஒரு பலன் உண்டாகட்டும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.